அனைவருக்கும் வணக்கம். இது SEMBAI TV கதை சொல்லும் நேரம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். இந்த குட்டி கதை வந்து அக்பர் பீர்பால் பற்றின கதை தான். ஒரு நாள் அக்பர் என்ன செய்கிறாரு, அவரோட அரண்மனை நின்று வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கப்போ ஆகாயத்தையே மேலே பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது அவருக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம் தோணுது. என்ன எண்ணம் அப்படின்னா, இதே மாதிரி அரண்மனை நம்ம வந்து ஆகாயத்தில் கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். அப்படி யோசிக்கிறப்போ அந்த யோசனையை நம்ம பீர்பால்கிட்ட ஷேர் பண்ணுறாரு. பீர்பால் வந்து அதை கேட்டோன்னா அவருக்கு பயங்கர ஷாக்கு. எப்படி ஒருத்தவரால் ஆகாயத்தை வந்து அரண்மனை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கிறத மன்னர்கிட்ட சொல்ல முடியல. Because மன்னர் வந்து பெரிய ஆள். அவர் வந்து சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி ஆகாயத்தில் ஒரு கோட்டை கட்டணும், அதுக்கான வேலைகளை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை சொல்கிறப்போ இவர் என்ன செய்ய முடியும்? அங்கே வந்து ஒரு அமைச்சர், ஒன் ஆஃப் the பர்சனாக இருக்கிறவர், இல்லை மன்னா நீங்கள் இது மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொல்ல முடியாது இல்லையா? அதனால அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. அப்படி சொல்கிறப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே ஓகே, நான் வந்து அதுக்கான சிறந்த வல்லுநர்களை நான் தேடுறேன். ஆகாயத்தில் கோட்டை கட்டுறதுங்கிறது பெரிய விஷயம், அதுக்கான தேர்ந்த வல்லுநர்களை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் இல்லையா? அது மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே நீ பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு அக்பர். உடனே பீர்பால் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எனக்கு இது வந்து ஒரு 3 months வந்து லீவ் கொடுங்க, நான் போய் எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெர்மிஷன் கிராண்டட்னு சொல்லிடுறாரு. இவர் நேராக வீட்டுக்கு வந்த பீர்பால் என்ன பண்ணார், தன்னோட ஒரே பொண்ணுக்கிட்ட, இது மாதிரி நான் ஒரு விஷயமா நான் எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறேன், என்னை தேடி யார் வந்தாலும் நீ வந்து என்ன பண்ணணும்னா அப்பா வீட்டில் இல்லை அப்படின்னு நீ சொல்லிடு அப்படின்னு சொல்கிறார். அந்த பொண்ணும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு இவர் என்ன பண்ணுறாரு, நேராக பீர்பால் வந்து நேராக காட்டுக்கு போகிறாரு. காட்டுக்கு போய் அங்கே இருக்கிற வந்து ஒரு வேட்டைக்காரனை பார்த்து, எனக்கு கிளிகள் வேணும், கிளிகள் வந்து ஒரு 10-15 கிளிகள் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த வேட்டைக்காரன் 10-15 இல்லை நிறைய கிளிகள் வந்து உயிரோட கிளிகள் வேட்டையாடி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். உயிரோட கிளிகள் தான் வேணும். ஆனால் அதை எடுத்துகிட்டு வந்து அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த கிளிகளுக்கு ட்ரைனப் பண்ணுறாரு. எப்படி ட்ரைனப் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கிளி வந்து இங்கே வா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி, இன்னொரு கிளி அதை அங்கே வை அப்படின்னு சொல்கிற மாதிரி, இன்னொரு கிளி வந்து மணல் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிற மாதிரி, இன்னொரு கிளி வந்து சிமெண்ட் எடுத்துகிட்டு வா, இது மாதிரி அந்த காலத்தில் என்னென்ன வேணுமோ, அந்த கட்டிட இதுக்கு வந்து என்னென்ன வேணுமோ இது எல்லாமே வந்து கிளிகளுக்கு ட்ரைனப் பண்ணுறாரு. இதுங்களும் கற்றுக் கொடுத்தா, கிளி கற்றுக் கொடுத்தா பேசும் இல்லையா, அதை வந்து ட்ரைனப் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இன்பிட்வீன் டயத்தில் வந்து நம்ம அக்பருக்கு வந்து பீர்பால் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. உடனே ஒரு ஆள் விட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு, இது மாதிரி பீர்பாலை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பீர்பாலை அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே ஆளுங்களாம் அங்கே போகிறாங்க. பீர்பாலை கேட்டதுக்கு அவங்க பொண்ணு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது மாதிரி அப்பா வெளியூர் போயிருக்காங்க, கட்டிடக்கலைக்கு தேவையான வல்லுநர்களை கண்டுபிடிக்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு அக்பருக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம அரண்மனை கட்ட போகிறோம், ஆகாயத்தில் கட்ட போகிறோம், அதுக்கு பீர்பால் தேவையான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு.
இந்த 3 மந்த்ஸில் அந்த கிளிகளுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ, அதாவது அந்த கட்டடை சம்மந்தப்பட்ட வார்த்தைகள் எல்லாத்தையும் அவர் சொல்லி கொடுத்துட்றாரு. சொல்லி கொடுத்து அந்த கிளிகளும் அழகாக பேசுதுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மந்த்ஸ் கழித்து வராரு, அரண்மனைக்கு வராரு. அப்படி வரும்போது அக்பர்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி கட்டட வல்லுநர்கள்லாம் வந்துட்டாங்க, கட்டடம் கட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அக்பரும் நான் அந்த அவங்களாம் பார்க்கணும், அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து ஒரு கூண்டில் கிளிகள்லாம் எடுத்துகிட்டு வந்து பறக்க விட்டுடுறாரு. பறக்க விட்டோடனே அந்த கிளிகள் எல்லாமே வந்து மேலே போய் பறந்து, இதை எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, மணல் எடுத்துகிட்டு வா, ஜல்லி எடுத்துகிட்டு வா, இது மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு வா, அதை அங்கே வை, இதை இங்கே வை, ஒவ்வொரு கிளிக்கும் என்னென்ன சொல்லி கொடுத்தாரோ அதோட வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சுது. செஞ்சோடனே இவருக்கு அக்பருக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்போ தான் பீர்பால் சொன்னார், ஆகாயத்தில் கோட்டை கட்டுறது வந்து சாதாரண மனுஷனால முடியாது, இது மாதிரி ஒரு பறவைகளால் தான் முடியும், இதான் அதோட வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போதான் வந்து அக்பருக்கு வந்து புரியுது, நம்ம நினச்சது வந்து ஒரு தப்பான விஷயம். அதை வந்து அவர் திருத்திக்கிட்டார். ஓகே.